Welcome to friends, people dreams property உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம எந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி பார்க்க போகிறோம்னா, வத்தலக்குண்டு தேனி பைபாஸ் இருந்து 5 கிலோமீட்டர் கட் ரோட்டில் இருக்கிற வி உச்சப்பட்டி கிராமத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பொழுது நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து லோட் ஆகும், நீங்கள் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். ரெண்டாவது, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி தான் நான் கம்ப்ளீட்டாக என்ன சொல்ல வேண்டியது உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது மொத்தம் வந்து 3.4 ஏக்கருங்க. 3.25 ஏக்கர் எம்டி லேண்டு தாங்க. இதனோட விலை வந்து 18 லட்சம் சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். சரிங்களா? இது தேனிலேருந்து வத்தலக்குண்டு பைபாஸ் கட் ரோடு 5 கிலோமீட்டர் we Uchapatti என்ற கிராமத்தில் இது வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இது ஒரு செம்மண் பூமிங்க. அருமையான பூமி, அருமையான லொக்கேஷனில் இருக்குங்க. விவசாயத்துக்கு நல்ல ஒரு பூமிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மக்காச்சோளம் போட்டுக்கலாம், மொச்சை போட்டுக்கலாம், ப்ளஸ் வந்து இப்போ தென்னை மரம் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த 3 விவசாயமும் பக்கத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் அப்படியே பார்த்துட்டு நாங்கள் இந்த மக்காச்சோளம், தென்னை ப்ளஸ் வந்து மொச்சை, இந்த 3மே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணணுமோ அதில் வந்து பண்ணலாங்க. இல்லை எனக்கு வேண்டாம், ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நமக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த லேண்டை சூஸ் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் 18 லட்சம்னு சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசினோம்னா ரேட்டை குறைக்கலாம். ஒரு ஏக்கர் 18 லட்சம் நேராக உட்காந்து பேசினா ரேட்டை குறைக்கலாங்க. இது ஒரு 30 அடி பாதை கொண்ட, கவர்மெண்ட் பாதை கொண்ட ஒரு பாதைங்க. அது கவர்மெண்டால் போடப்பட்ட 30 அடி ரோடு. அந்த ரோடு போட்டதில் அந்த ரோட்டிலேருந்து ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லோ பட்ஜெட்டுக்கு இதை வாங்கி போடுங்க. 2, 3, 4 வருஷத்தில் நல்ல ரேட்டுக்கு போயிடும். ஒரு மாற்றிக்கலாம். இல்லை நான் இப்படி இடந்தே நான் தேடிக்கிட்டு இருந்தேன், நான் எனக்கு ஒரு விவசாயத்துக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல விவசாயத்துக்கு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. அது கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொட்டை கிணறு, ஒரு போர் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸோ இல்லை வந்து பெய்டு சர்வீஸோ எதுவுமே இல்லைங்க. நம்ம சர்வீஸ் வந்து விவசாயம் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம சர்வீஸ் வந்து வாங்கிக்கிறணும். ஒரு கிணறு, ஒரு போர் ஒன்று இருக்குங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து எல்லாமே விவசாயம் தான் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா இதுதான் மொட்டை கிணறுங்க. இந்த மொட்டை கிணறு தான் இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சம் எம்டியாக இருக்குது. மழை பெஞ்சுன்னா கிணறு ஃபுல்லாகிருக்கும். பக்கத்தில் விசாரித்தோம். ஒரு சின்ன சின்ன வேலைகள் பண்ணி நான் பண்ணிக்கிற வேண்டியதாங்க. இது நல்லா ஒரு நல்ல செம்மண் பூமியில் நல்ல ஒரு லொக்கேஷனில் அருமையாக அமைஞ்சிருக்கு. இதில் என்னென்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா என்னை பொறுத்தளவில் இது நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். ஏக்கர் 18 லட்சம், 18 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசினோம்னா ஒரு 5-10 குறைச்சி வேலையை முடிக்கலாம். நேராக உட்காந்து பேசினாமே உங்களுக்கு ஐடியா கிடச்சிரும். நல்ல இடங்க, நல்ல இடத்த சுத்தம் பண்ணி உழுது போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்க. இந்த பார்த்தீங்கன்னா பாதை 30 அடி பாதைங்க. நல்லா லாரி டோசர் எல்லாமே போய்க்கலாங்க, அருமையாக போய்க்கலாம். கல்லெல்லாம் ஊனிருக்காங்க, பார்த்துட்டோம். நல்ல அமைப்பாக இருக்குங்க ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து மெயினாக மக்காச்சோளம் தான் அதிகமாக போட்டிருக்காங்க. மக்காச்சோளம் போட்டு விற்று அந்த பூரா அந்த விவசாயம் பண்ணி அந்த கழிவெல்லாம் கொட்டியிருக்காங்க, பார்த்தோம். மக்காச்சோளத்துக்கு அருமையான ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு மக்காச்சோளம், மொச்சை, தென்னை மரம், இது மூணுமே விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. சரிங்களா? இதை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த வந்து பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க, நேராக ப்ராப்பர்ட்டியை காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா நேராக ஓனர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், நேராக உட்காந்து பேசிக்கலாங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கிடைக்காதுங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயத்துக்கும் ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. அதனால் இந்த நம்பருக்கு டயல் பண்ணி இதை டீட்டெயிலாம் கேளுங்க, உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். பார்க்க விருப்பம் இருந்தாலும் சொல்லுங்கள், காமிச்சிட்டு நம்ம நேராக உட்காந்து பேசிக்கலாங்க. Thank you.